அடியே, உங்க ரெண்டு பேரால என் பையன் எங்க தம்பி ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன்.
நீங்க தான் அக்கா மகளே சொல்லணும். என்ன சொல்லணும் டப்பா மூடி? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வழக்கம் போல கேண்டியன் ஆனியன் ஊத்தப்பம், மெதுவடை, சட்னி, சாம்பார். சுஜா நலமா டப்பா சார்? யார் அந்த சுஜா? நலம் இங்கிலீஷ் மேடம். ஹிந்தி மேடம் வந்து டியூஷன் எடுக்க போயிருக்காங்க. அதனால இப்ப இங்கிலீஷ் மேடம் மட்டும்தான் இருக்காங்க. நீங்கள் நலமா? ம். Welcome to Moon Nila bro. Murugan அண்ணா இருக்கீங்களா? ஓடிட்டீங்களா? கோவில் போகலையா அம்மா? சண்டே தான் போறோம்க்கா. வாங்க வாங்க, இந்த ஜெயில்ல இருந்து என்னைய காப்பாத்துங்க. Escape. Bye. Sasi sister bye Sasi sister.
Welcome என் தம்பி. ஹாய் தம்பி. நல்லா இருக்கேன் தம்பி. என்ன கொஞ்சோண்டு தொண்ட எல்லாரும் நலம் தம்பி.
ம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அது சரி. ஹாய். முருகன் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நலமா? எங்க சசி எப்படி இருக்கிறீங்க?
சாப்பிட்டீங்களா?
எங்க பிரியா போயிட்டாங்களா?
ஆ, பிரியா இறங்கிட்டாங்க. இங்க தான் வீட்ல தான் இருக்குது.
எங்க இங்க தான் இருக்கிறாங்களா?
நான் இந்த ரூம்ல இருக்கேன். அது அடுத்த ரூம்ல இருக்கேன்.
<laughs> அது சரி. ம். ஏதோ 2 பேரும் இது பண்றிய.
வேற எங்க போக ஆ.
ம். உனக்கு யாரும் கிடைக்கலன்னு எங்கள வச்சு இது பண்றது. காய்ச்சறது ஏன்க்கா? ஹாய் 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 சசி, எப்படி இருக்கிற?
ஆமா தம்பி.
நல்லா இருக்கிறியா? எப்படி இருக்கிறியா? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா?
யாரு வந்தாலும் நம்ம விட்டுறக்கூடாது. அப்படியே புடிச்சு லபக்குன்னு வச்சுக்கணும். விட்டுட்டோம்னா திருப்பி நான் பிடிக்க முடியாது.
அது சரி.
உங்கள நான் எங்க போய் பிடிக்க முடியும் சொல்லுங்க?
அது சரி. நல்லா இருக்கிறேன் மேடம்.
எல்லாம்
நல்லா இருக்கிறேன்.